Namaste, welcome to Sai Patasala. நாம் இன்னைக்கு புலவரும் கஞ்சனும் இந்த கதை பார்க்கலாம். தில்லி நகரின் முக்கியமான ஒரு தெருவில் அகர்வால் என்னும் பெரிய பணக்காரன் ஒருவன் வாழ்ந்து வந்தான். அவன் கஞ்சனுக்கு கஞ்சன், வடிகட்டிய கஞ்சன். உயிரே போனாலும் கூட பிறருக்கு ஒரு சல்லி காசு கூட கொடுக்க மாட்டான். ஒரு வேளை சமையல் செய்து அதையே மூன்று வேளை சாப்பிடுவான். எப்பொழுதும் ஒரே உடையை தான் உடுத்துவான். அழுக்கு போக சவுக்காரம் போட்டு துவைத்தாலும் துணி கிழிந்துவிடும் என்று துவைக்காமலேயே உடுத்தி கொள்வான். மாளிகை போன்ற வீட்டை பராமரிக்க வேலையாட்கள் வைத்தால் பணம் செலவாகி விடுமே என நினைத்து எல்லா அறைகளையும் பூட்டிவிட்டு ஒரு சிறிய அறையில் மட்டும் வாழ்வான். ஒரு நாள் கன்னட நாட்டிலிருந்து விஷ்ணுவர்த்தனர் என்னும் புகழ் வாய்ந்த புலவர் தில்லிக்கு வந்திருந்தவர் அந்த கஞ்ச அந்த கஞ்சன் வீட்டு வழியாக சென்றார். அத்தெருவில் கஞ்சனின் வீடு பெரிய மாளிகையாக இருந்தமையால் இந்த வீட்டு செல்வந்தரை புகழ்ந்து பாடினால் பெரிய பரிசு கிடைக்கும் என்று நினைத்து கஞ்சன் வீட்டில் நுழைந்தார் புலவர் விஷ்ணுவர்த்தனர். புலவர் தம்மை கஞ்சனிடம் அறிமுகப்படுத்தி கொண்டு அவனை புகழ்ந்து பாடல்கள் பாடி வாழ்த்தினார். பாடல்களை கேட்டு மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான் கஞ்சன். ஆனால் புலவருக்கு எவ்வித பரிசும் அளிக்கவில்லை. புலவருக்கு பரிசளிக்காமல் எவ்வாறு வெளியேற்றுவது என்று எண்ணிய கஞ்சன், புலவரே, தங்கள் பாடல்களை கேட்டு என் உள்ளம் மகிழ்ச்சி அடைந்தது. தங்களுக்கு பரிசு அளிக்க வேண்டியது எனது கடமை. தாங்கள் நாளை வந்தால் என்னால் இயன்ற அளவு பரிசு தருகிறேன் என்றான் கஞ்சன். கஞ்சன் அகர்வாலின் சொற்படியே சென்ற மறுநாள் புலவர் விஷ்ணுவர்த்தனர் அவன் மாளிகைக்கு வந்தார். கஞ்சன் புலவர் வந்ததை கண்டும் காணாமலும் அங்கு வந்திருந்த நண்பரிடம் பேசிக் கொண்டிருந்தான். பல மணி நேரம் கடந்தும் கவனியாதது போல இருந்தான். சிறிதும் கலக்கமடையாமல் புலவர் கஞ்சனிடம் சென்று, ஐயா, தங்களின் சொல்படி வந்துள்ளேன், மறந்துவிட்டீர்களா என்று நினைவுபடுத்தினார். கஞ்சன் மறந்துவிட்டவன் போன்று, ஓ, தாங்கள் புலவரா? நேற்றைய நிகழ்ச்சியே மறந்துவிட்டேன். இப்பொழுது நண்பரிடம் மிகவும் முக்கியமாக பேச வேண்டியிருப்பதால் இப்பொழுது எதுவும் செய்ய முடியாது. ஆகையினால் தாங்கள் நாளை வாருங்கள், பரிசு தருகிறேன் என்றான் கஞ்சன். மனம் தளராமல் மறுநாளும் அகர்வால் வீட்டிற்கு சென்றார் புலவர். புலவரை கண்டதும் கஞ்சனுக்கு கோபம் கோபமாக வந்தது. என்னை புகழ்ந்து பாடியதற்கு ஏதாவது பரிசு தருகிறேன் என்று சொன்னதற்கு நாள்தோறும் வந்து தொந்தரவு தரலாமா? தருகிறேன் என்று சொன்னால் கொடுத்துத்தான் ஆக வேண்டும் என்ற கட்டாயம் உள்ளதா? பரிசு எதுவும் தர முடியாது. இனி இங்கு வந்து எனக்கு தொந்தரவு கொடுக்காதீர்கள் என்றான் கஞ்சன். புலவர் மனச்சஞ்சலத்துடன் திரும்பிவிட்டார். அடுத்த நாள் பீர்பாலை சந்திக்க சென்றார் புலவர். விஷ்ணுவர்த்தனரின் புகழை கேள்விப்பட்ட பீர்பால் அவரை எதிர்கொண்டு அழைத்து மனம் விட்டு பேசிக் கொண்டிருந்தார்.
பேச்சினிடையில் புலவர் கஞ்சன் அகர்வாலை பற்றி கூறினார். பீர்பால் கஞ்சனுக்கு சரியான பாடம் புகட்டுவதாக கூறினார். மேலும் தாங்கள் அவனது இல்லத்திற்கு சென்று இன்று இரவு பீர்பால் அவர்கள் வீட்டிற்கு விருந்திற்கு ஏற்பாடு செய்து உள்ளார்கள், தங்களை சிறப்பு விருந்தினராக அழைப்பதாக கூறுங்கள் என்றார். புலவர் மறுநாள் கஞ்சன் வீட்டிற்கு சென்று பீர்பால் விருந்துக்கு அழைத்த செய்தியை கூறினார். கஞ்சன் மிகவும் மகிழ்ச்சியடைந்து காலையிலிருந்து எதுவும் சாப்பிடாமல் பசியோடு பீர்பால் வீட்டிற்கு சென்றான். கஞ்சன் வருவதற்கு முன்பே பீர்பாலும் புலவரும் சாப்பிட்டுவிட்டு கஞ்சனின் வரவிற்காக காத்திருந்தனர். கஞ்சன் பீர்பாலின் வீட்டிற்கு வந்தான். பீர்பாலும் புலவரும் கஞ்சனை பொருட்படுத்தாமல் பேசிக்கொண்டிருந்தனர். அவனை கண்டுகொண்டதாக தெரியவில்லை. பொறுமை இழந்தான் கஞ்சன். மேலும் அங்கு விருந்து நடப்பதற்கான எந்த அறிகுறியும் இல்லை. கஞ்சன் பொறுமை இழந்து பீர்பாலிடம், பீர்பால் அவர்களே, இன்று என்னை விருந்துக்கு அழைத்துவிட்டு என்னை வரவேற்கவும் இல்லை. நீங்கள் இருவரும் பேசிக்கொண்டே இருந்தால் எப்படி? எப்போது விருந்துண்ண ஏற்பாடு செய்ய போகிறீர்கள் என்றான். இது என்ன பெரிய தொல்லையாகிவிட்டதே. ஏதோ ஒரு பேச்சுக்கு விருந்துக்கு அழைத்தால் அதை நம்பி புறப்பட்டு வந்து விடுவதா? விருந்துண்ண அழைத்தால் விருந்து வைக்க வேண்டும் என்று கட்டாயமாம்? விவரம் தெரியாதவராக இருக்கிறீர்களே என்றார் பீர்பால் கடுமையாக. தன்னை ஏன் ஏமாற்றினார்கள் என்று எண்ணி பார்த்த கஞ்சனுக்கு அப்போதுதான் புலப்பட்டது. காரணம் தான் புலவருக்கு பரிசு தருவதாக கூறி பல தடவை வரச் செய்து கடுமையாக பேசி ஏமாற்றி அவமானப்படுத்தியதற்கு பீர்பால் தமக்கு பாடம் புகட்டியுள்ளார் என்பதை உணர்ந்து கொண்டான். கஞ்சன் தன் தவற்றினை உணர்ந்து புலவரிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு புலவருக்கு தன் விரலில் அணிந்திருந்த மோதிரத்தை பரிசாக அளித்தான். பீர்பால் அகர்வாலுக்கு விருந்தளித்து மனமகிழ்வுடன் அனுப்பி வைத்தார். அகர்வாலும் புது மனிதனாக வீடு வந்து சேர்ந்தான். இதுதான் இந்த கதை. என்னுடைய சேனல் Sai Patasala ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.